வணக்கம் மக்களே, welcome to universe voice Tamil. இன்று நாம் காண இருப்பது சிலாரூபங்கள் வழிபாடு. இது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது தெரியுமா? அதை பற்றித்தான் இந்த காணொளியில் நாம் பார்க்க போகின்றோம். சிலாரூப வழிபாட்டுக்கு எடுத்துக்காட்டாக மேல்கோட்டை செல்லப்பிள்ளை பெருமாள் வழிபாட்டினை சொல்லலாம். சிலாரூபங்கள் என்றால் என்ன? விக்கிரகங்கள் வைத்து கோயில்களில் ஆராதனை செய்கின்றோம், அவற்றை பாதுகாக்கின்றோம். ஆனால் ஒவ்வொரு கோயில் கட்டுவதற்கும் வைகுண்டத்தில் இருந்து திருமால் அனுப்பிய தூதர்கள் வருவார்கள். பொதுவாக இறைவனுடைய நின்ற திருக்கோலம், அமர்ந்த திருக்கோலம், கிடந்த திருக்கோலம் இந்த மூன்றை மட்டுமே ஆலய கருவறையில் வைத்து நாம் வணங்குவோம். ஆனால் இவற்றை விட விசேஷமான சிலாரூபங்கள் உள்ளன. அவை பக்தர்களுக்கு 16 செல்வங்களும் அளிக்கக்கூடிய வல்லமையும் சக்தியும் உடையது. சிலாரூபத்தின் பெருமை என்ன? அதை பார்ப்போமா? மகாவிஷ்ணு அவதாரங்கள் எடுத்த பொழுது பூஜிக்கப்பட்ட சில சிலாரூபங்கள் பூமியில் புதையுண்டு போயின. அவற்றை பூவுலகில் அடையாளம் கண்டு பிரதிஷ்டை செய்ய வைகுண்டத்திலிருந்து நித்திய சூரிகளை அனுப்பி வைப்பார். அவர்கள் அந்த சிலையை எடுத்து ஸ்தாபனம் செய்வார்கள். அந்த மூர்த்திகளை நாம் வணங்கினோம் என்றால் நமக்கு 1000 மடங்கு பலன் கிடைக்கும். அதைவிட திருமால் அவதார காலத்தில் பூஜித்த விக்கிரகம் ஸ்ரீமன் நாராயணன் வடிவங்கள் ஆகும். அந்த வடிவங்கள் அவதார புருஷர்களால் பூஜிக்கப்பட்டு விஷ்ணுவின் வம்சாவளியின் வழி வழியாக எடுத்து வந்து தொட்டு பூஜித்த சிலாரூபம் கோடி ஜென்ம புண்ணிய பலனை கொடுத்து பாவத்தை போக்கும். மழை, வெள்ளம், பூமியின் அதிர்வு, கடலின் சீற்றம் ஆகியவற்றின் அழிவின் காரணமாக சில சமயங்களில் மண்ணில் புதைந்துவிடும். அத்தகைய அபூர்வ சிலையை நம் மகரிஷிகள், முனிவர்கள், தேவரிஷிகள், வைகுண்டவாசிகள் இவர்களால் எடுக்கப்பட்டு கோயில் எழுப்பி அந்த சிலையை பிரதிஷ்டை செய்வார்கள். திரேதாயுகம் காலகட்டத்தில் சனகாதி முனிவர்களாலும் இவைகளெல்லாம் பூஜிக்கப்பட்டதாக சொல்வார்கள். ஒரு முறை வைகுண்டத்தில் வீற்றிருக்கின்ற பகவான் விஷ்ணு 1000 தலைகள் கூடிய வெள்ளை நாகமான ஆதிசேஷன் மீது அமர்ந்த கோலத்தில் வீற்றிருந்தார். அப்பொழுது அவர் அருகில் அமர்ந்திருந்த லக்ஷ்மி தேவி மிகவும் சாந்தமாக திருவருள் புரிந்திருந்தார். இந்த காட்சியை காண கோடி கண்கள் வேண்டும். பிரம்மா முதல் மனித படைப்புகளாகிய பிரம்மகுமாரர்கள் என்னும் நித்திய சூரிகள், சனகாதி முனிவர்களான சனந்தர், சனாதனர், சரத்குமாரர், சனகர் ஆகிய நால்வரும் சிறு குழந்தை வடிவிலான பிரம்மகுமாரர்களாக தோன்றி ஸ்ரீ பரமபதநாதனை 1000 நாமம் சொல்லி வழிபட்டனர். திருமால் பிரம்மனின் மானசீக புத்திரர்கள் ஆகிய 4 சனகாதி முனிவர்களை பார்த்து, உங்களுக்கு என்ன வரம் வேண்டும் கேளுங்கள் என்று கேட்டார். உங்களை ஆராதிக்க விக்கிரகம் வேண்டும் என்று கேட்டனர். ஸ்ரீமன் நாராயணன் தன் விக்கிரகத்தை கொடுத்து ஆராதிக்கச் சொல்கின்றார். அதன்படி நாராயணனின் விக்கிரகத்தை ஆராதித்தனர். காலங்கள் செல்ல செல்ல அவர்கள் வணங்கிய விக்கிரகம் மண்ணுக்குள் புதைந்து விட்டது. இவைதான் சிலாரூபங்கள் என்று சொல்லப்படுகின்றது. இப்பொழுது யுகம் யுகமாக அவை எவ்வாறு பூஜிக்கப்பட்டது என்பதை பார்ப்போமா? திரேதாயுகம். ஸ்ரீராமர் சூரிய வம்சத்தில் தோன்றியவர். இஷ்வாகு சக்கரவர்த்தி. சத்தியலோகத்தில் இருந்து பூலோக வைகுண்டநாதனை கொண்டு வந்து சரயு நதிக்கரை ஓரம் வைத்து பூஜித்து வந்தார். அதன் பின்பு கைகேயின் மனமாற்றத்தால் ராமபிரான் 14 ஆண்டுகள் வனவாசம் சென்றார். அப்பொழுதுதான் ராவணன் சீதையை கவர்ந்து சென்றார். சுக்ரீவன் அனுமன் உதவியோடு சீதை தேவியை மீட்டார் ராமன். தனக்கு உதவி இருந்த விபீஷணருக்கு விபீஷணாழ்வார் என்று பட்டம் சூட்டினார் ராமபிரான். பின்னர் அயோத்திக்கு அனைவரையும் அழைத்துச் சென்றபோது விபீஷணருக்கு பரிசளிக்க வேண்டும் என்கிற எண்ணம் ராமபிரானுக்கு உதித்தது. இலங்கை மன்னன் விபீஷணருக்கு சத்தியலோகத்தில் இருந்து கொண்டு வந்த பூலோக வைகுண்ட ரங்கநாதனை அவரிடம் அவர் பரிசாக கொடுக்க இலங்கைக்கு கொண்டு செல்ல நேரிடும் போது காவிரி நதி தீரத்தில் ஸ்ரீரங்கத்திலே வைத்தார் என்பது நாம் அனைவரும் அறிந்த கதை. அதன் பின்பு ஸ்ரீராமர் பூஜை செய்ய விக்கிரகம் இல்லாமல் வாடினார். அந்த சமயத்தில் அவர் பிரம்மலோகம் சென்று பிரம்மனிடம் பூஜிக்க ஒரு விக்கிரகம் வேண்டுமே என்று கேட்டார். பிரம்மதேவரோ விக்கிரகத்தை எடுத்து ராமப்பிரியர் என பெயர் சூட்டி அவரிடம் கொடுக்கின்றார். ராமபிரானும் அந்த விக்கிரகத்தை பூலோகம் கொண்டு வந்து சரயு நதிக்கரை ஓரத்தில் வைத்து வணங்கி வந்தனர். ராமப்பிரியர் பாதத்தில் திருமகள் திருவடி நாச்சியாராக 4 கைகளுடன் அமர்ந்திருப்பாள். இந்த காட்சி வேறு எங்கும் காண இயலாது.
ஸ்ரீராமரின் அன்னையான கௌசல்யா தேவி அவளுடைய உறவினருக்கு அந்த சிலையை கொடுத்தார். அந்த பெண்மணி யாதவர்களிடம் கொடுத்தாள். இவ்வாறு யாதவர்களிடம் ஸ்ரீ ராமப்பிரியர் விக்கிரகம் சென்று அடைந்தது. அடுத்து துவாபர யுகம். திருமால் சந்திர வம்சத்தில் கிருஷ்ண அவதாரம் எடுக்கின்றார். சூரிய வம்சத்தில் இருந்த ராமப்பிரியர் விக்கிரகம் கிருஷ்ணனின் மனைவியான ஜாம்பவி மகளுக்கு சீதனமாக கொடுத்தார் ஒரு பெண். அதை கொண்டு வந்து கிருஷ்ணரிடம் கொடுத்தனர். துவாரகையில் கிருஷ்ணன், பலராமன் ஆகியோர் இருவரும் தங்கள் பூஜை அறையில் வைத்து ராமப்பிரியரை வணங்கி ஆராதனை செய்து வருகின்றனர். ஒரு சமயம் தீர்த்தமாடலாம் என்று பலராமன் திட்டமிட்டு மைசூருக்கு செல்கின்றார். அங்கே திரு நாராயணனை கண்டு வணங்கி அருள் வேண்டி பிரார்த்தித்தார். அவர் இதயம் மின்னொளி போல ஒரு எழுச்சி தோன்றியது. தன்னுடைய பூஜை அறையில் இருக்கின்ற ராமப்பிரியர் விக்கிரகம் போலவே இவை இருக்கின்றதே என்று எண்ணினார். இனிமையாக யாத்திரையை முடித்து துவாரகை திரும்பியதும் தன் தம்பி கிருஷ்ணரிடம் மேலக்கோட்டையில் உள்ள திரு நாராயணனை பற்றி விளக்கினார். அதன் பின்பு கிருஷ்ணரும் பலராமரும் அங்கே சென்று பார்த்து வியப்படைந்தனர். மூலவர் மட்டுமே இருக்கின்றார், உற்சவர் இல்லையே என்று வருத்தப்பட்டனர். ஸ்ரீ கிருஷ்ணன் அங்கு உற்சவரை வைக்க தீர்மானித்தார். தம்மிடம் உள்ள ராமப்பிரியா விக்கிரகத்தை கொண்டு சென்று அங்கே வைத்தால் மக்கள் வணங்கி பயன் பெறுவார்கள் என்று தன் அண்ணனிடம் கூறினார் கிருஷ்ணர். பலராமனும் கிருஷ்ணன் கூறியது சரியே என்று கூறி ராமப்பிரியா விக்கிரகத்தை திரு நாராயணபுரத்தில் சென்று உற்சவ மூர்த்தியாக வைத்து விடுகின்றார். அவ்வாறே ராமப்பிரியா விக்கிரகம் ஸ்தாபனம் செய்கின்றனர். அங்கே மூலவர் திரு நாராயணன், உற்சவரோ ராமப்பிரியராக காட்சியளித்து மிக மகிழ்ச்சியோடு அருளாட்சி புரிந்து வந்தனர். அடுத்து வைரமுடி சேவை. பிரகலாதனுடைய மகன் வீரசேனன் என்பவன் பாற்கடலில் படுத்து கொண்டிருக்கின்ற பெருமாளின் கிரீடத்தை அபகரித்து சென்று விடுகின்றார். அதன் பின்பு திருமாலுக்கு கிரீடம் இல்லாமல் தன்னுடைய கிரீடம் எங்கு சென்றது என்று தேடுகின்றார். பிரகலாதன் மகன்தான் எடுத்து சென்று விட்டான் என்பதை அறிந்தார். எவ்வாறு மீட்டு எடுத்து வருவது என்று யோசித்தார். தன் வாகனமான கருடனை அழைத்தார். தன் கிரீடத்தை பிரகலாதன் மகன் எடுத்துச் சென்றுள்ளார், அவரிடமிருந்து மீட்டு கொண்டு வர வேண்டும் என்று சொல்லுகின்றார். கருடனோ பிரகலாத மகனிடம் வந்து அந்த கிரீடத்தை எடுத்து கொண்டு வந்து திருமாலிடம் கொடுக்கின்றார். அக்கிரீடம் தேடிச் சென்று எடுத்து வந்ததால் கருடன் வைனதேயன் என்ற பெயரால் அழைக்கப்படுகின்றார். அவர் எடுத்து வந்த அந்த கிரீடம் வைனமுடி என்று பெயரிடப்பட்டது. இந்த வைனமுடி யாருக்கு பொருந்தும் என்று அவர் பார்க்கின்றார். ஸ்ரீ கிருஷ்ணன் துவாரகையில் ஆட்சி செய்தார்.
கிருஷ்ணன் தலையில் கிரீடம் வைக்கும் பொழுது அது பொருந்தவில்லை. சரி, இது யாருக்குத்தான் பொருந்தும் என்று ஆலோசித்து கொண்டே மேல்கோட்டையில் நாராயணபுரத்தில் உள்ள ராமப்பிரியருக்கு அந்த வைணமுடியானது கனக்கச்சிதமாக பொருத்தப்பட்டது. அதனால் அது அவருக்கே உரியதாக சூட்டப்பட்டது. வைணமுடி காலப்போக்கில் திரிந்து வைரமுடியாக மாறிவிட்டது. இந்த கதை எவ்வளவு அருமையாக இருக்கின்றது பார்த்தீர்களா? அடுத்து கலியுகம். 12 ஆண்டுகள் மறைந்திருந்த போது ராமானுஜருக்கு திருமண் கிடைக்காததால் அவர் மிகவும் வருத்தத்துடன் தேடுகின்றார். அந்த சந்தர்ப்பத்தில் கருடன் காட்சி கொடுத்து அவருக்கு துளசி செடியை காட்டுகின்றார். துளசி செடி அருகே சென்று பார்த்தால் மண்ணோடு திரு நாராயண விக்கிரகம் கிடைக்கின்றது. ஹொய்சல மன்னன் விஷ்ணுவர்த்தரை வைணவனாக்கி கோயிலை கட்டி எண்கோண வடிவில் பெருமாளுக்கு விமானம் கட்டச் செய்தார். மகிழ்ச்சியோடு மூலவரை பூஜை செய்யும் பொழுது வீதி உலா வருவதற்கு உற்சவமூர்த்தி தேவையல்லவா என்று சிந்தித்தார். திடீரென்று உற்சவரை வைத்து வழிபட வேண்டும் என்று எண்ணம் தோன்றியதும் உற்சவர் எங்கிருப்பார் என்று அவர் தேடுகின்றார். அக்கணம் அசரீரி தோன்றி, நீ தேடும் உற்சவர் டெல்லி சுல்தான் மன்னரான டெல்லி பாதுஷாவிடம் உள்ளது, அவரிடமிருந்து பெற்று வரலாம் என்று கூறியதும் ஸ்ரீமன் ramanujar தன் 80வது வயதில் டெல்லி பயணத்தை மேற்கொள்கிறார். டெல்லி பாதுஷா மன்னரிடம் தான் வந்த காரணத்தை கூறுகின்றார். அவரை பற்றிய தகவல்கள் முதலில் அறிந்திருந்ததால் பாதுஷா மன்னர் அவரை வரவேற்று உபசரிக்கின்றார். நான் சிலைகளை கொண்டு வந்தது என்னவோ உண்மையே, ஆனால் நீங்கள் கூறும் சிலை எங்கு உள்ளது என்று உறுதியாக கூற இயலாது. ஓர் அறையில் குவித்து வைத்திருக்கின்றேன், அங்கு சென்று பாருங்கள் என்று சொன்னார். ramanujar அந்த இடத்திற்கு சென்று பார்த்து மீண்டும் மன்னரிடம் வந்து அங்கு அத்தகைய சிலை இல்லை என்று தகவல் சொன்னதும், அந்த புறத்தில் ஒரு விக்கிரகம் உண்டு, என்னுடைய மகள் அதை வைத்து விளையாடி கொண்டிருக்கிறாள், நீங்கள் அங்கு சென்று அந்த விக்கிரகமா என்று பாருங்கள் என்று அனுப்பி வைத்தார். அந்த புறத்தில் சென்று ramanujar பார்க்க அங்கே பிபி நாச்சியார் சிலையை வைத்து விளையாடி கொண்டிருந்தாள். அவளிடம், இந்த சிலை எங்களுடையது, கொடுத்து விடுங்கள் என்று கண்ணியமான முறையில் வேண்டி கேட்டுக்கொண்டாலும் அவள் தல மறுத்தாள். டெல்லி பாதுஷாவோ ராமானுஜரை பார்த்து, என் மகள் மறுத்தால் நாங்கள் ஒன்றும் செய்ய இயலாது. ஒன்று செய்யலாம், நீங்கள் அழைத்து விக்கிரகம் தானாக வந்தால் எடுத்துச் செல்லுங்கள். என் மகள் கண்ணீர் சிந்தினாள் என்றால் என்னால் பொறுக்க முடியாது, என்னை மன்னிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். உடனே அவர் உட்கார்ந்து கொண்டு, அன்பின் வடிவமான ராமப்பிரியனே, உனக்காகத்தான் வந்திருக்கின்றேன். என் செல்லப்பிள்ளை அல்லவா? வாராய் என் செல்லப்பிள்ளையே, நீ செல்லப்பெருமானே, வருக வருக என்று அன்போடு காதலாகி அழைத்தார். அவரின் அன்பான வார்த்தையும் கண்களில் பொங்கிய கண்ணீரும் கண்டு மனமிறங்கிய ராமப்பிரியர் விடுவிடுவென அசைந்து அசைந்து நடந்து வந்து ராமானுஜரின் தொடையின் மீது அமர்ந்து மகிழ்வோடு அவர் முகத்தை அன்னார்ந்து பார்த்தார். உடனே முழு மனதுடன் ramanujar விக்கிரகத்தை எடுத்துக்கொண்டு திரும்பி பார்க்காமல் மளமளவென நடந்து வருகின்றார் ramanujar. அதன் மீது ஆசையும் அன்பும் தன் உள்ளத்தையே பறிகொடுத்திருந்த பிபி நாச்சியார், என்னுடைய சிலை, என் உயிர் சிலை, என்னை விட்டு பிரியாதே, என்னை விட்டு விலகாதே என்று கதறிக்கொண்டே அவரும் பின்தொடர்ந்தே வந்தார். ராமானுஜரோ திரும்பி பார்க்காமல் அங்கு எடுத்த ஓட்டம் மேல்கோட்டையில்தான் வந்து நின்றார். அவரை தொடர்ந்து வந்த பிபி நாச்சியாரும் ராமப்பிரியர் பாதத்திலே சரணடைந்து அவரோடு இரண்டர கலந்துவிட்டார். இவ்வாறாக ராமப்பிரியர் மேல்கோட்டையில் வந்து கலிகொத்தில் வந்து சேர்ந்து விட்டார். இந்த காட்சியைக் கண்டு அவர் மனம் மிகவும் உகந்து ராமப்பிரியாருக்கு ramanujar செல்லப்பிள்ளை பெருமாள் என்று பெயரைச் சூட்டினார். அனைத்து சேவையையும் சாதித்து வந்தார். பல ஆண்டுகள் செல்லப்பிள்ளைக்கு வைரமுடி சேவை பங்குனி மாதத்தில் செய்து முடித்து வைத்தார். ramanujar எவ்வாறெல்லாம் செய்தாரோ அவ்வாறே இன்றும் மேல்கோட்டையில் தொடர்ந்து விழாக்கள் நடைபெற்று வருகின்றது. வைரமுடியை மைசூர் மன்னர் வம்சாவளியில் வந்தோர் பத்திரமாக பாதுகாக்கப்பட்டு வைரமுடி சேவை 10 நாட்கள் உற்சவம் நடைபெறும்போது மட்டும் வெளியில் கொண்டு வருவர். வைரமுடி யாருடைய கண்ணிலும் தென்படாமல் கண்ணை கட்டி கொண்டு வந்துதான் அதை செல்லப்பிள்ளை பெருமாள் தலையில் பொருத்தி அதனை முதன் முதலில் கருடன் பார்க்க அதன் பின்புதான் மக்கள் அனைவரும் பார்ப்பார்கள் என்பது ஒரு ஐதீகம். ஓகே மக்களே, சிலாரூபங்களின் பெருமையை அறிந்தோமல்லவா? யுகம் யுகமாக செய்யப்பட்டு வரும் அந்த சிலாரூப வழிபாடு மிகவும் நன்மையை தரும், வளமையை தரும் என்பதை அறிந்து கொண்டோம். இது போன்ற இன்னொரு செய்தியோடு சந்திப்போம். இதுவரை எனது Universe Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் லைக் செய்யுங்கள். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.